குழந்தைங்களுக்கு ரெடிமேடே இருக்கா?
பேசு. ம்.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
எவ்வளவு?
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
நானூறு நானூறு ரூபா வரும்.
க்ரீன் வித் பிங்க் ரொம்பவே சூப்பரான ஒரு கோர்வை பார்டரோட வருது.
இது இருக்கா? வேற ஏதாவது எடுத்துக்கோங்க.
மிஸ்டேக் இருந்ததுன்னா ரொம்ப லைட்டாக தான் இருக்குங்க, ரொம்ப
ரிட்டன் புடவை இருக்கு.
ஆ, இது எடுத்துக்கோ, நல்லா தான் இருக்கு.
பெருசாலாம் இருக்காது. ரொம்ப சூப்பரான கலரு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக இந்த மாதிரி
அழகா இருக்கு, பார்டர் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும் அது ப்ளவுஸ் இந்த நல்லா இருக்கும்.
கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. மொனா ஆன் பண்ணிட்டியா?
ரிட்டன் அதுக்கு பதில் இது எடுத்துக்கோ.
பரவாயில்ல, நல்லா பூவோட
ம்.
மொனா தங்கம் சந்தியா தாங்க
இது எட்டு காசா?
குடிமா.
பார்க்குறாள்ல, நீ கொஞ்சம் எல்லாம் எடுத்து வரமா.
அக்கா, கொடுவாய் கட்டிட்டு வந்து தெரியுமா?
இது ரொம்ப இதாகி போயிடும் அப்புறமேட்டு.
ஆமா.
ஆமாம் தானே?
சேம் இதே தான் கட்டிட்டு வந்து தெரியுமா?
ப்ளீஸ்.
ஆ, தெரியும், ரேகா சார்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலருங்க.
வீடியோவில் பார்க்கவும் எனக்கு தெரியல.
இது இன்னும்
ஆ.
அப்போ இங்கே வந்து தான் கட்ட சொல்லியிருப்பா, நான் எடுத்துட்டேன்.
ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அப்புறம் வந்து பார்த்தா அது இது சேம் ஒரே மாதிரி.
லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். கலருக்காகவே நீங்கள் இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த ப்ளவுஸும் இதே மாதிரி, இதே தான் சேம் இதே பீஸ் தான்.
சரி, என்ன பண்றப்ப?
இதே இப்போ கொண்டு கொடுத்துட்டேன்.
Orange with violet colour combination, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
கொடுத்துட்டு இப்போ இதுக்கு பதிலாக இதை வாங்கிட்டு இப்போ நூறுரூவா எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துட்றேன்.
அது எவ்வளவு?
இது வந்து நானூறு.
ப்ராசஸ் பண்ணி தான் உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும், ஓகேங்களா?
நீங்களே பார்க்குறீங்களா அது?
புதன்கிழமை தான் டிஸ்பேச் ஆகும் இந்த பார்சல். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அக்கா, உங்களுக்கு பாருங்கக்கா ஒன்று.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
எனக்குலாம் வேண்டாம் ஜாய்சி.
அக்கா, ஒன்று பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு
வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்
வேணாம் வேணாம், நீ கம்முனு இரு.
பிடிச்சது பாருங்க அக்கா.
இந்த சாரியோட ப்ரைஸ்.
நீ எல்லாம் வேண்டாம், கம்முனு இரு. அம்மா, இது ஒரு செட்டு பிரிச்சு காமிக்கிறியா பாக்குறேன்.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எத்தனை வயசுன்னு சொல்லுங்கக்கா. அது
அதா அந்த பொண்ணு எத்தனை வயசு?
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லக்ஸரி காட்டனு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மடிப்பில் ஷேடாக இருக்கிறதுனால வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இல்ல, ஆறு காசுல வச்சேன். ஒரு வயசு, ஒன்றரை வயசு.
யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க.
இருங்கக்கா, பார்த்தா
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸுங்க. மிஸ் பண்ண மிஸ் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு
குழுவுக்கு டைம் ஆகலையா?
இருங்கம்மா.
இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
அஞ்சரை நாலா?
மணி நாலு.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ.
என்ன என்னை அப்படி பயமுறுத்துறாளாம்.
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தண்ணி வேற
மௌனா இது பார்டரில் தாமரப்பூ டிசைன் மாதிரி போட்டிருக்கோம்.
தண்ணி நீங்கள் ஆப்ஷன் தான்
ரெண்டுமே நல்லா இருக்காங்க.
ஆயிரம் ரூபாய் சார்.
அது பார்க்கவே வேண்டாம். கிரேனா கிரே பிங்க்கு நல்லா தான் இருக்குது.
லாவெண்டர் கலர்.
இல்ல, அவ்வளோ
நானூறுரூவாய்க்கு ஒர்த்து தான்.
என்னோட கணக்கு முடிஞ்சு.
நீங்கள் தனியாக அந்த அந்த பொண்ணுக்கு கொடுக்குற அந்த பொண்ணு
எவ்வளோம்மா வருது? நானூறு குட்டி பாப்பாவுக்கு நானூறு வருமா? இந்த ஆளுக்கு
மேம் யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாது மேம்.
அது எவ்வளோ நாள் ஆச்சு அது எனக்கு தெரியல.
வாட்ஸ்அப்பில் பாருங்கள், நிறைய பேர் ரிப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க.
கட்டும்போது
வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பார்த்துக்கோங்க.
ஒரு தடவை நேர்ல போய் பார்த்துட்டு வாங்க அக்கா.
பார்த்துட்டு வந்துட்டு
பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது சும்மா குழுவே இருக்கு.
அயன் பண்ணுற மாதிரி தான் மேம். அது மிஷினில் நம்ம நார்மலாக கையில் அயன் பண்ணுறதுக்கும் மிஷினில் அயன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்.
சைஸ் பார்த்து இது வந்து ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு
அது நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? அயன் பண்ணாதது அந்த சரி புட்டா வெட்டணும் பின்னாடி, இல்லைன்னா கொலுசுல மாட்டும்.
என்ன, நாலு எடுத்துட்டேன்.
அதுக்காக அதுக்காக டைம் தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அஞ்சுங்கிற
ஆ,
வெறும் ஐநூறு ப்ளஸ்
நாலுங்கிற
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஷிப்பிங். ஆனால் அந்த சாரீ எடுத்துட்டியா?
அஞ்சு வயசு.
அந்த ஆயிரம் ரூபாய் சாரி.
ரிட்டன் புடவைக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாமா? வேறு பார்க்கலாமா?
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு குங்கும colour soft silk saree. Price வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
அக்கா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒன்று எடுத்துக்கோங்கக்கா.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கம்முனு வா.
அக்கா, அது உங்களுக்கு எடுத்துக்கோங்க, ஒன்று எடுத்துக்கோங்க.
நீ வா, நீ பேசாம வா.
இல்லை, உங்களுக்கு சைனிங் புடவை கூட இருக்குது. சைனிங் போட்டெல்லாம் கூட இருக்குது.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட்
உங்களுக்கு இதெல்லாம் வேணுமா?
வேணாம் வேணாம்
பண்ணிக்கோங்க.
அக்கா,
ஜெயசு,
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா
எடுத்துக்கோங்க.
அது வேண்டாம், நீ
கண்டிப்பாக
அக்கா,
கம்முனு வா.
கிடைக்காதுங்க.
எடுங்க, உங்களுக்கு பிடிச்சத
எனக்கெல்லாம்
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்
எடுங்க.
இருக்குது புடவை
பண்ணிக்கோங்க.
நீங்கள் எடுங்கக்கா.
இருக்கு, நான் இருக்கிற புடவை கட்ட மாட்டேன்.
ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸு.
வேண்டாம்
நீங்கள் எடுங்க, ஒன்று எடுங்க.
சாரீ ஃபுல்லாகவே இதே ஒர்க்கு. கலருக்காகவே
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது
வேண்டாம்
நீங்கள் இந்த சாரீ
பாருங்கக்கா.
ஜாய்ஸு,
பர்ச்சேஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது.
எடுங்கக்கா, உங்களுக்கு ஒன்று எடுங்க.
வேண்டாம் ஜாய்ஸு, நீ கம்முனு வா.
அக்கா, நீங்கள் எடுங்க, பேசாமல் இருங்க, எடுங்க.
நீ எல்லாம் பேசாம இரு.
எடுங்கக்கா, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க, வாங்க.
அம்மா, பிளைன் புடவை இருக்குதாம்மா?
லைனு காட்டனா?
இல்லைம்மா, இது இல்லை, பட்டு புடவைங்க இந்த பிளைன் வருதுல்ல இளம்பிள்ளை அது காமி.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா sandal colour, sandal with blue colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. சில்வர் ஜரிகை வீவிங் கொடுத்துருக்குங்க. ப்ரைஸ் வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான்.
கண்ணு இந்த ரெண்டு சாரி எடுப்பா.
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே இல்லைம்மா, இதை விட இன்னும் பிளைனாக இருக்கும்ல.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
அது கீழே கீழே ஒன்று கண்ணு, அந்த கீழே ஒன்று இருக்குல்ல, அது ஒன்று.
பிளைன்ல இந்த மாதிரி தானேக்கா வரும்.
ஏன் இந்திரா, நீங்களே எடுத்தீங்களே ஒரு பிளைன் saree
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம்.
கண்ணு இது வாங்கப்பா.
சாஃப்ட் சில்க்லையா?
இளம்பிள்ளை சேலை. ஆ
கண்ணு
சாஃப்ட் சில்க்ல பிளைன் தானே கேக்குறீங்க?
ஆமாம்.
கண்ணு இது இது அது இப்போ எடுத்துட்டியம்மா. அங்கே இதை எடுத்து வந்தீங்களா? அதே பாரு, அந்த கீழே ஆரஞ்சு
இது எவ்வளோ இந்திரா? இந்த இந்த ஃபஸ்ட்டு ஆ
இதுவா? எவ்வளோ?
அதே ரேட் தான்க்கா. நானும் ஐநூறுரூபா சொல்லி நானூறுபா உங்களுக்கு ஃபைனலாக வரும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் சில்க், பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க், சின்ன பார்டராக வச்ச சாஃப்ட் சில்க்குங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வெறும் நானூறு.
டேமேஜ் இல்லை.
இது ஒரே ஒரு பீஸ் இருக்கிறனால வெறும் நானூறு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இல்ல, உடம்பு நல்லா இருக்கும்.
யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இது இதான் அம்மா அப்பா கட்டிட்டு வந்திருக்காங்கல்ல, சேம் அதே கிளாத் தான்.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
அங்க பாருங்க, உடம்போட
இந்த கிளாத்தா?
டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
மடிப்பு நல்லா நிற்குங்கப்பா.
அதனால சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்குது.
இது மாதிரி இருக்குது பாருங்க.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
உங்களுக்கு இது மாதிரி வேணா கூட பார்த்து கலர் எடுத்துக்கோங்க.
இது மாதிரின்னா தான் இங்க ஒரு கலர் நம்ம எடுத்துட்டு வந்தோம்ல, அங்க இருந்து.
என்ன
நீங்களும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னீங்க.
ஆ, நீங்க தான்.
உங்களுக்கு பிடிச்ச எடுத்துக்கோங்க.
மௌனா அந்த எல்லோ கன்ஃபார்ம் தான் நம்ம சந்தியா.
ஒரு பிஸ்னஸ்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் இதில் அஞ்சு புடவை கன்ஃபார்மு, ஆறு புடவை
இதுதானே?
இந்தா.
கன்ஃபார்மாக இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்கோம்.
இதே அது வேற.
வேறு போட்டீங்கன்னா பார்த்தாலும் பார்ப்போம்.
அந்த அக்காவை லஞ்சுக்கு அமுச்சு விட்ருங்க தயவு செஞ்சு. அப்புறம் இந்த அம்மா வெளியே வரும்.
நானூறுரூபா மட்டும்தாங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்டர் வராது, சின்ன குட்டி பார்டர். சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கு. மிஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
அக்கா, நீங்க சொல்றது அழகா இருக்கு.
ம்
அது ஒன்று
நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப இதா தெரியும்.
அந்த ஆல்டர் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்குமா? அது ஃபஸ்ட்டு
பிரைட்டா தெரியுமா? வெயிட் வெயிட் இல்ல, வெயிட் உங்களுக்கு
பேப்பர் உங்களுக்கு தரேன், எடுத்துட்டீங்கன்னா வெயிட்
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுங்க. எல்லாம் ஒரு ரவுண்ட் எடுங்க.
எனக்கு சாஃப்ட் சில்க் நீ எடுத்தீல்ல,
வெரி வெரி வெரி.
ஆமாம், ஒரு சாஃப்ட் சில்கில் பாருங்க.
அந்த மாதிரி தான் கேட்குறேன். டபுள் கலர் தான்
டபுள் கலர் வர மாதிரி கொடுங்க.
என்கிட்ட. ப்ளூ இல்லை, ப்ளூனா அந்த
சூப்பரான ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க.
அப்படின்னா இந்த சாஃப்ட் சில்க்ல பிளைன்
ராமா கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்குத்து
இந்த சாஃப்ட் சில்கா?
அத்தை கேக்குறது டிசைன் இல்லாம நம்ம மேங்கோ டிசைன் பிளைன்ல
வராது. உள்குத்து இப்போ அரை மீட்டர் வருது இல்லைங்களா, அந்த லென்த்
இந்த
இருக்கும்லம்மா.
வராது.
மாதிரி கேட்குறேன் சாஃப்ட் சில்க்.
அதுக்கு வந்து அது வந்து கட்
அதான்.
அது பாருங்க, அதே மாதிரிங்க.
ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம்.
இதுல வேற கலர் காமி.
இதில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணி இந்த பக்கம் உள் பக்கமாக வச்சு அடித்து நீங்கள் சாரியாக
இது என்ன ரேட் வருமா?
எதுப்பா?
கட்டிக்கலாம். அப்படி வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏய், இது
இந்த சாரியோட ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா.
அது அறுநூறுபா வரும்க்கா.
அந்த மிஸ்டேக் இருக்கிறனால தான் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா. ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க
உள்குத்து கிடையாது. இல்லைன்னா நீங்கள் வேறு துணி வாங்கி அட்டாச் பண்ணி கூட நீங்கள் யூஸ்
அக்கா, அதெல்லாம் பழைய மாடல் மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா
அத்தை, இதுவே நல்லா இருக்கா பாருங்க.
பண்ணிக்கலாம்.
இதுல இந்த மாதிரி வேணா வேற கலர் காமிச்சு சொல்லுங்க.
அதுல தான் வேற கலர் இருக்கு.
இதுல வேற கலர்ஸ் இருக்குமா?
எடுத்து போடுறேன்க்கா. அந்த கலர்ஸ்ல
டிசைன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம்.
இந்த கலர்ல பாருங்க.
அதில் பார்த்துருக்கேன்.
வாட்ச் பண்ணுவாங்க.
போட்டோ கூட அனுப்புவாங்க சந்தியா. இவங்களுக்கு மட்டும் மோகனா, இவங்களுக்கு மட்டும் ஃபோட்டோ அனுப்புமானா நீட்டாக. அவங்க யாரும் லேட்டாக பணம் போட்டாங்க.
ஏன் மூடி உடஞ்சிராயிட்டு
இந்த புடவை தான் எனக்கு பார்த்தேன். இந்த ஒரு புடவை கூட எடுத்து தர மாட்டேன்றா சுந்தரா.
எவ்வளோ?
முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க.
சரி, இப்போ உடனே அனுப்புற மாதிரி
நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குல்ல?
நானூற்றி ஐம்பது ரூபா. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்குல்ல?
கலர் சூப்பரா இருக்கு.
ம்.
ம், இதெல்லாம் மாதம்.
அம்மா, பார்டர் பாருங்கம்மா. இல்ல சரி, முந்தி.
அத்தைக்கு பார்க்கட்டும், அத்தைக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கட்டும். நீ பிடிச்ச நம்ம அத்தை பாரு.
நான் அத்தைக்கு பார்க்கல, எனக்கு தான் பார்க்கல.
அக்கா பாருங்க, ப
கான்ட்ராஸ்டா ஓப்பன் கூட ஓப்பன் பண்ணி கூட லைவ்ல இப்போ காட்ட சொல்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி மெசேஜ்.
குடிச்சிட்டு டக்குனு தண்ணி தாகமாக இருக்கு.
அப்ப நான் இல்ல, இந்த சீலை தான் வேணுமா?
இல்லை மேம், அது வேற, உங்களை அது வேற. நீ யாருக்கு அனுப்பிச்சுட்டியோ தெரியல, கூட ஃபோனை கொண்டா.
இது நல்லா இருக்கு. இந்த மாதிரி டைப்ல கேட்கறது
நீ தான் நீ கொடுத்தீங்கன்னு தான் நான் அனுப்பிச்சுட்டேன்.
நான் அந்த
இந்த மாதிரி.
அந்த மாதிரி ஷைனிங்கில் கேட்குறாங்க தானே.
இதானே
எனக்கு உங்களுக்கு
ஐயோ,
இவங்களை எடுத்து கொடுக்குறேன். இவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு
இது பிளவுஸ் எப்படி வருது?
நீ
இந்த கலர் அழகா இருக்குக்கா.
எந்த கலர் வருது?
அதே கலர் தான்.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க.
ரன்னிங் பிளவுஸா இல்லை கான்ட்ராஸ்டா வருதா?
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.
ஆமா, ரன்னிங்.
இது ப- முந்தி முந்தி பிளை, இது பிளவுஸ் பிளைனா வருதா?
ஆமாங்க.
ம்.
எல்லாமே வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுல வேற
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கலர், ரெண்டு மூணு கலர் கொஞ்சம் பார்டர் இருக்க மாதிரி, இந்த மாதிரி லைட் கலர் தெரியுதா?
தங்குங்க.
தெரியுது.
அவங்க கேட்ட மாதிரி கலர்
அகிலா, அன்னைக்கு அந்த அண்ணா சாஃப்ட் சில்க் ஒரு அஞ்சு சீலை எடுத்துட்டு போனாங்க, கொண்டு வந்துட்டாங்களா?
இல்லை கொண்டு வரேன்னு சொன்னார். நேற்று ஃபோன் பண்ணிட்டு
இது முந்தி வேற.
சந்தியாக்கு ஞாபகம் வருதான்னு பார்க்கலாங்கண்ணா,
நான் ஒயின் ஷேட்.
அந்த மாதிரி கலர்ல
வச்சிருங்க அப்படின்னேன்.
ஒயின்.
இல்லை, இப்போ பர்த்டேக்கு டாப்ஸ் வேணான்னு புடவை எடுத்துக்கணும், அது மாட்டேன்றா அவன்கிட்ட. நான் என்ன பண்ணுறது?
ஏந்திரா, இந்த கலர் போதும்.
என் கல்யாணத்துக்கு இந்த கலர் ஒயிலட் இல்லாத.
ஆஹ, அது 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 வேற, இது வேற. இது அத்தைக்கு நல்லா இருக்கு.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.
மாங்கல்ய முந்தி டார்க் கலர் அதுல லா- அது வேற.
டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சூப்பரான ஒரு light pink with peach colour combination, blue colour contrast.
இந்த இந்த மாதிரி colour, இந்த கலர்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். இந்த சாரியோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
சார், இந்த மாதிரி கலர் தான் இருக்குமா?
இல்ல, எங்ககிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, உங்களால இருக்குது,
லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணீங்க அப்படின்னா போயிடும், ஓகேங்களா? இதில் கொஞ்சம்
எது?
மூணு பேர்த்துக்கிட்டயும் இருக்கு இதே சாரி.
டஸ்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வெறும்
இந்திரா வச்சிருக்கா, இது சேம் இதே தான்.
என்னோடது வந்து எந்த கிரீன்னா கிளி பச்சை.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஆனால் அந்த பிங்க் பார்டர் இல்லாமல் பிங்க் கொடுத்துருக்கேன்
இந்த கிரீன் இல்லை என்னோடது.
அதே தான்.
அந்த கிரீன்
இப்போதான்
இந்த கிரீன் வேற.
அது.
என்னோடது பார்டர் மட்டும் மாறும் என்னோட முந்தி
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்தா,
மட்டும் மாறும்.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம்.
தண்ணி வச்சுக்கோ.
ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ.
இது என்ன நல்லா இருந்துச்சுன்னு கேட்டு எல்லாமே இருக்கு.
எனக்கு ஜூஸே போதும். வேண்டாம் ஜெயஸ்ரீ, விடு.
அக்கா நீங்கள் எடுங்கக்கா.
வேண்டாம்,
சும்மா வந்து சும்மா
நான் சும்மா தான் வந்தேன்.
முந்தானி பாருங்க, எவ்வளோ கிராண்டான ஒரு முந்தானி.
இல்லை, எடுங்க நீங்கள் எடுங்க.
இதெல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க.
ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க.
வேணாம், வேலை பண்ண போகிறேன்.
அம்மா, அத்தை கேட்டேன்னா எனக்கு நான் அந்த இந்த சாஃப்ட் சில்க் ஒரு புடவைக்கு எடுத்து தெரியுமா?
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீச் கலர், பிங்க்கும் பீச் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பரான ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டோட வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்க.
கல்யாணத்துக்கு அத்தை
லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு பீஸு. மூணாவது
எந்த மாதிரிக்கா கேட்குறீங்க? ப்ளைனாவா?
அத்தை கையில வச்சுருக்காங்க.
இது கலர் பிளவுஸ்லாம் இருக்குதா?
வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. கலர் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
வேண்டாம் ஜெயஸ்ரீ, நீ போ ஜெயஸ்ரீ, வேணாம் வேணாம் வேணாம்.
அக்கா பாருங்க, நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஒன்று பாருங்க. பாருங்கக்கா,
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஒன்று பாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லைட் பிங்க்கு இது நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்க.
அவங்க இந்த மாதிரி எனக்கு
ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. ஐநூறு plus shipping, border navy blue colour combination முந்தானி ஜாக்கெட் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
அத்தை பாருங்க இந்த மாதிரி
ப்ரைஸ் வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
இது
காலேஜ்
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது மேம். ரொம்ப நீட்டாக இருக்குது.
இந்த இதில் ப்ளவுஸ் ரொம்ப இந்த கலரு ரொம்ப லைட்டாக இருக்கும். சரியாக ஓவர்.
ஒன் ஃபீட் தான் வருங்க. ஒன் ஃபீட்டு கிராஸ் ஆகும். மடிப்பில் கட்டினீங்கன்னா அழகா இருக்கும். இது பாருங்க, இது அம்மா கட்டியிருக்க சேம்.
இது அவங்க கட்டியிருக்க சேம்.
என்கிட்ட அதே கலர்ல இன்னொன்று இருக்கு, இன்னும் தைக்காம வச்சிருக்கிறேன்.
ப்ளவுஸு
ப்ளவுஸ்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்.
ஆ
சூப்பரான ஒரு green colour with pink colour காம்பினேஷனுங்க. சூப்பரான ஒரு பட்டு சாரி, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அம்பர்லா இருக்கு பாருங்க அதுல.
டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இதுவா?
மடிப்பில் கொஞ்சம் லைட்டாக ஷேடாக இருக்கும், அது மட்டும் தான் மிஸ்டேக், வேறு எந்த
முந்தி ப்ளவுஸ்
ப்ளவுஸ் அதே மாதிரி சேம் உள்ளே வரும்.
மிஸ்டேக்குமே கிடையாது. ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான்.
அதனாலதான் அம்மா தனியா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ப்ரைஸ் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இதானே ப்ளவுஸ்?
ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க.
இது வருமா? இது
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க.
அத்தைக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடு.
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இங்கே இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கலர்லாம்.
நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
கலர்ஸா?
என்ன ஆப்ஷன் வெறும் இது மாதிரி வேற ஏதாவது கலர்
வா அக்கா, அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க பாரு. நீ என்ன பண்ணிட்டு
போலாம் இந்த
இந்த கலர்
ஓகேக்கா.
கலர் இது இது இருக்கும். இது இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு pink colour, pink with Rama green colour combination, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. நல்ல ஒரு பட்டு சாரி, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இன்னைக்கு மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு வெறும் ஐநூறுரூபா.
இது என்ன ரேட்டுமா?
திரும்பலாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே
இது என்ன ரேட்டு?
நானூறுபா.
வருங்க ப்ரைஸு.
ரேட்டு ஒரே மாதிரி எடுத்துட்டு
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு. இன்னைக்கு லைவ்ல மட்டும்தான் வெறும் ஐநூறுரூபா. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. போனா கண்ணாடி கதவு சாத்தி விட்டுருவோமோண்ணா? வண்டி சத்தம் தான் கேட்குதான், சாத்தி விட்டுருவோம்.
எங்க கட்டுவாமா இதெல்லாம் அழகா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் இதான் இது மாதிரி நான் கட்டிக்கிற பாருங்க, சேம் இதுதான்.
இந்த மாத்திரம்
ப்ளவுஸ் இதுவுமே ப்ளைனாக இருக்கா? அது ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். நான் வந்து பிள- எனக்கு நான் கட் பண்ணல, நான் தனியாக எடுத்து வச்சுட்டு. ஆமாம், நான் போகிறேன்.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். இன்னும் ரெண்டே ரெண்டு லைக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் நிறைய இருக்கு, பார்த்துடலாம்.
அக்கா, தனியாக ப்ளவுஸ் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். எனக்கு கொசு நிறைய வேணும்க்கா.
ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க.
தனியா எடுத்து இதுல இருக்கிற வர ப்ளவுஸ்ல வந்து இப்ப
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணி வச்சுட்டோம்.
அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க.
நான் சாரி நான் சாரியெல்லாம் தைக்க மாட்டேன்.
அவ தான் அங்கங்க டிசைன் கொடுத்ததுக்கு தான் பெரிய
நேற்று உங்களுக்கு இது மாதிரி தான் அனுப்பிச்சுட்டேன் புடவை. ஆமாம்,
இந்த மாம்பழ கலருங்களா? சூப்பரான ஒரு மாம்பழ கலர் ஷேடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
புடவை தைக்க மாட்டேன்.
வித் ஸ்டோன் ஒர்க்கோட, வித் டசல்ஸ் ஒர்க்குமே உங்களுக்கு கொடுத்துருக்குங்க.
பத்தாது.
சாரியில் டசல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கு. பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ். அதனால இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிருங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்ல வேறு கலர் தைக்கிறாங்க. இது ப்ளைனாக
சாஃப்ட் சில்க்கு தான் நான் தேடிட்டு
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இது ப்ளைனாக இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ப்ளைனாக
மல்டி கலர் மாதிரி நடுவில் மாம்பழ கலர், இங்கே கொஞ்சம் ரெட் ஷேட் கலந்துருக்கும், அங்கேயும் கொஞ்சம் ரெட் ஷேட் கலந்துருக்கும்.
முந்தான எல்லாமே
ரொம்ப சூப்பரான ஒரு பீஸ்.
டிசைன் ப்ளைன் தான் வருதா?
ப்ளவுஸ் டிசைன்
ஹலோ, ஆ பத்தாயிரரூபா போட்டு
செம்மையாக இருக்கு.
ஒன்பது நானூறு, மறுபடியும் ஒரு ஆறுநூறு.
அதை வச்சு எடுத்துக்கோங்க அக்கா. நீங்கள் எடுக்கிற எடுத்துக்கோங்க.
ஆ லைவ்ல இருக்கிறேன்.
ஆ, ரொம்ப அழகு.
ஆமாம்,
நல்லா இருக்காக்கா? நல்லா இருக்காது.
இந்த
நல்லா இருக்கு.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
ப்ளவுஸ் இதா?
நல்லா இருக்கு. மீனா ஒர்க் இதோட ஒர்க் வந்து நல்லா அந்த ரிச் இருக்கு. ஆனா இந்த கலரும் இந்த ஒரு இடத்துல மட்டும்
வேற
ப்ளவுஸ்
நிறைய
சந்தியா ஆர்டர் சாரி இது
இல்லைம்மா, ஃபுல்லாகவே ஆயிடுச்சு.
ஆர்டரா?
எட்நூறு. இந்த அம்மா வச்சுக்கிறது கிரே வித் அது எட்நூறுரூவா சாரி சந்தியா.
அதெல்லாம் ரொம்ப அநியாயமா ஆசைப்பட்டு எடுக்கிறதெல்லாம் வேலை.
அக்கா அது ஆர்டர் சாரிங்க்கா சந்தியா. அங்க இதெல்லாம் காட்டா சந்தியா, அதெல்லாம் ஆர்டர்
நான் காமிக்கிறேன்.
இது ஆடுறா.
அது இல்லக்கா, ஆ அது பார்டரே வேற மாதிரி இருக்கும்.
இது ஆடுறா? வேற இல்லையா?
அது வந்து இந்த சாரியோட பார்டரும் அந்த லக்ஸரி கலெக்ஷனும் கலந்து மிக்ஸ் பண்ண சாரி. அது ரேட் அதிகம்
அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். கடைக்கு எடுக்க வந்தோம், எங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கிறோம்.
அக்கா.
நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களே. இது ஃபுல்லாக இதாக இருக்கும்.
அக்கா ரேட் அதிகம்க்கா. வேணும்னா நீங்க எடுத்துக்கிறனா எடுத்துக்கோங்க. அந்த கஸ்டமர் கூட சொல்லிருக்கேன்.
எதுமா அதிகம்? இதா?
எட்நூறுபா வரும்க்கா அது.
இது எவ்வளோ அப்போ? வேற ஆயிரம்
ம்,
அகிலா, அது எவ்வளோ இல்லை? அந்த அந்த அக்கா கையில் வச்சுருக்கேன்.
ஃபேடாக இருக்குல்ல ஃபுல்லாக.
அது நானூற்றம்பது அக்கா.
எவ்வளோ
லக்ஸரி கலெக்ஷன் நானூற்றம்பது அக்கா.
ஃபேடாக இருக்குல்லம்மா,
அதனால தான் நானூற்றம்பது ரூபா உங்களுக்கு சொல்கிறேன்க்கா.
குறைச்சி கொடுக்கலாம்.
அக்கா அதெல்லாம் குறைக்க முடியாதுங்கக்கா.
ஆஹா, குறைச்சி தந்தா நான் ஐயோ, இங்கே ஃபுல்லாகவே
நான் ஐநூறுரூவாய்க்கு இங்கே போடுற சாரி.
எல்லாமே இருக்கு.
வர ஃபுல்லாகவே இதாயிருக்குமா?
முந்தானிக்கு மேலே இருக்கும், இல்லை உங்களுக்கு கீழே இருக்கும்க்கா, அவ்வளோவா தெரியாது.
இல்லைம்மா, அதை இல்லைம்மா, அதை இது
அவ்வளோ கீழேன்னா எவ்வளோன்னு சொல்லுங்கக்கா, நான் செட்டானா பார்க்குறேன்.
எடுத்து வச்சாச்சாக்கா?
வேணா அண்ணா பிரிச்சாச்சுண்ணா.
சரி சரி,
ஆமா,
ரேட் எவ்வளோங்கக்கா?
பார்க்கலாம்.
மேம் அது வந்து கடைசியில் கஸ்டமரே எடுத்துட்டாங்க மேம். அவங்க எடுத்ததும் உங்களுக்கு நான் வந்து சொல்லுவாங்க.
ஃபுல்லாக வெயிட் பண்ணுங்க, எல்லாம்
ஆனா இது அழகா இருக்கு.
சூப்பரான லைட் பேபி பிங்க் வித் நானூறு.
ஆமாடி.
அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஃபோர் ஹண்ட்ரட் என்ன ஃபோர் ஹண்ட்ரட் தானே ஃபைனல் சொல்லியிருக்காரு.
எடுத்தோன்னா உங்களுக்கு உடனே
ஆ ஃபைன்.
ஆ சரி மேம்.
சூப்பரான ஒரு லைட் பிங்க் ஷேடுங்க. உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் லாவெண்டர் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு முந்தானி ஜாக்கெட். சூப்பரான ஒரு சில்வர் ஜரிகை, ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இது சாஃப்ட் சில்க் இல்லையே.
இதுதான் சொல்றேன்.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
மேம்
நிறைய சாஃப்ட் சில்க் வச்சுருந்தீங்க, ஒன்றுமே கண்ணே
கடைக்கு இந்த மாதிரி க்ரீன் வர மாதிரி பாரு.
எந்த மாதிரி கிரீனுக்கா?
இந்த இந்த மாதிரி க்ரீன் பா ப்ளவுஸ் வர மாதிரி.
ஆ எடுக்கலாம் உங்களுக்கு அந்த
அது இந்த கலெக்ஷன்ல வேணா இருக்குங்கக்கா.
ஆமா,
சரி, வெயிட் பண்ணுங்க
எதுமா?
எது?
மேம், நான் உங்களுக்கு
அம்மா நாங்கள் வரோம் சந்தியா.
இல்லை, சாஃப்ட் கிளாத்தில் கேட்குறாங்கம்மா. சாஃப்ட் சில்கில் கேட்குறாங்க.
எதைங்களா?
இந்த கிரே கலர் மாதிரி இருக்கு பக்கத்துல அந்த பக்கம் மூணாவதுல ஆ
ம்
இந்த மாதிரி கலர் மட்டும்தான் ரெண்டு
இந்த கிரே கூட ஒரு மெரூன் அனுப்பிச்சு விட்டீங்களே, அது மாதிரி இன்னொன்று இல்லையா?
எனக்கு
தெரியலக்கா, போட்டோ காட்டுங்கக்கா.
ஃபோட்டோ செல்லில் எடுத்து
அவங்க தான்க்கா எல்லாம் பார்சல்
ஐநூறு plus shipping.
பாரு.
Rama green with
ரெண்டு
இது பாருங்கக்கா, அந்த மாதிரி
maroon colour, red colour காம்பினேஷன்ல முந்தானி ஜாக்கெட் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
maroon ஒன்று இருக்குது, அது அருணாம்மா.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுதான் அந்த மாதிரி சாரிலேயே மெரூனா.
இந்த
எதுலங்க்கா? அதுலையா? ம், இந்த இவங்க கட்டியிருக்காங்கல்ல, இதுலேயே மெரூன்.
செல்லில் இருக்குல்ல, எடுத்து காமிடி.
உனா சரி எடுத்து போடு உனா பிங்க்கு.
செல்லில் இருக்குல்ல.
இது கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாங்க.
இது ஆர்டர் கஸ்டமர் எடுத்துட்டாங்க.
ஆர்டர் எடுத்துட்டாங்களாம்மா?
ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்தேன்.
என்னதுங்கக்கா?
இது எடுத்துட்டாங்களா?
இது ஃபாரின் ஆர்டர்க்கா, ஃபாரின் கஸ்டமர்
ஆ அதெல்லாம் புக் பண்ணிட்டாங்கக்கா. நீங்க வரப்ப தேடி எடுத்துட்டு இருந்தது தான் அதெல்லாம் சேர்த்து ஒரே கஸ்டமர்
போயிடுச்சு.
நல்லா இருக்கிற சாரி பூரா அந்த பக்கம் ஆர்டரு, இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் ஆர்டரு.
அக்கா. அதனால தான்க்கா நாங்கள் அது உங்களுக்கு எடுத்து காட்டலாங்க. அடியில இருக்கு பாருங்க இருபது சரி ஆர்டர், அதை எடுத்துட்டு வரணும் இந்த பக்கம். சரி நீங்க கிளம்புன வேட்டி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு
நேற்று எங்கே குடோன்லேருந்து காமிச்சிங்களாம்மா நைட்டு?
நான் அது அங்கங்கக்கா.
அங்கே காமிச்சதா அழகாக இருந்துச்சு புடவை. அங்கேருந்து எட்டு வரலையா?
அது இல்லை, அது அவங்க மூணு கேட்டிருக்காங்க.
பாரு, அந்த மேலே அந்த ஆனந்தா ப்ளூ பிளாக்கும் ஆர்டரா?
சரி மூணு வாங்கணும். அது ரெண்டு எனக்கு ஒன்று கேட்டிருக்காங்க, அது ரெண்டு மெரூனும் அந்த கீழே இருக்கிறது.
ஆமாங்கக்கா, எல்லாமே
எவ்வளோ நம்ம மெரூன் இதுவும்?
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம்.
இந்த மெரூன் தாங்க.
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மெரூன் தான். ம், இந்த வீடியோ போட்டு இந்த மெரூன் தான் கேட்குறேன்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Rama green colour. Rama green கலருக்கு ஒரு வாடாமல்லி கலரில் உங்களுக்கு முந்தானி, பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த மெரூன்
அந்த மெரூன் கலரா? அதே மெரூனே வேணுமாங்க்கா?
அதே அந்த
நேத்து ஒரே ஓரியா இருந்துச்சு. ஓகே, அதெல்லாம் ரேட்ல.
நாங்கள் அடியில் பாரு, ரெண்டு மூணு பீஸ் இருந்துச்சு தானே, அதே கலர் தான் கலரில்.
இல்லை, இங்கே பாருங்க.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ளவுஸ் வராதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியல்.
இல்லையா?
ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இது எவ்வளோமா வருது?
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒயின் கலர் நல்லா இருக்கும்.
இது எங்கேருந்து எடுத்த?
ஏன்னா இது எவ்வளோமா வருது?
அக்கா அது ஆயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேன். சரிக்கா,
என்ன இப்படி பண்ணிட்டு?
கலர் நல்லா இருக்கு.
ஒன்றும் இல்லையே அம்மா.
ஆமா.
ஒரு சரி எனக்கு
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க.
என்கிட்ட ப்ளூ இல்லை. ப்ளூ இந்த பெப்சி ப்ளூ மாதிரி, பெப்சி ப்ளூ மாதிரி அதுதான் ஒன்று சாப்பிட்டு கேட்குற கலர் அங்கே
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. மோனா அதை எடுத்து ஆர்டரோட கொடு. எதை? அதை எடுத்து கொடு. யாருக்கும் கிடைக்காது.
பெப்சி ப்ளூ தான் வேணுமா அத்தைக்கு?
யாருக்கும்
இல்லை இல்லை, பெப்சி ப்ளூ என்கிட்ட இல்லவே இல்லை.
பெப்சி ப்ளூல இல்லையா? இது வேணும், வேணும், வேணும்.
இதுப்பா.
இது எவ்வளோ வருது இது?
முந்நூற்றம்பது.
உங்க கல்யாணத்துக்கு அடுத்து இந்த மாதிரி கலர்.
ம்
இப்போ நம்ம காமிச்சது எது?
நூற்றி ஐம்பதாம்மா.
கிரீன்.
இல்லைம்மா, அவங்க கன்ஃபார்மான சாரி வேணுன்ட்டாங்க. ஒரு டைம் கேட்டு கூட பார்த்துட்டேன்.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். இதில் ப்ளவுஸ் வராததுனால தான் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
கன்ஃபார்மான சாரி வேணும் அப்படின்ட்டாங்க.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏன்டா மாமியார் கிறிஸ்மஸ் முந்நூற்றம்பது ரூபாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாரி எதுக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லி வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, அந்த கலர் நல்லா இருக்கும்.
கன்ஃபார்ம் அந்த சாரியே வேணும்.
ஏ, அழகா இருக்கு. மாமி கருப்பா இருக்கிறதுக்கு
மெரூன் எல்லாம் அங்கே இருக்கிற கலர்ஸ் தான் பாரு.
ஆனால் இங்கே பவனி ஒரு சேர்ல வந்து இல்லை.
சத்தன புடவை மாதிரி இருக்கு.
ஆ,
குமர பக்கம் சத்தன புடவை
நெக்ஸ்ட் ஒன்
அதான்
இருக்கு.
சூப்பரான ஒரு கிரே கலருங்க.
இது இல்லை. ம் இந்த ஒரு ப்ளூ கலர்ல ஒரு சேலை
சூப்பரான ஒரு பட்டு சரியில ஒரு கிரே கலரு. ரொம்ப சூப்பரான ப்ளூ முந்தானி ஜாக்கெட்டோட வருது.
ஏன்க்கா இது?
வந்து
ஆ.
இல்லை, இது இப்போ கொண்டு வந்ததா ஃபர்ஸ்ட்ல இருந்ததா சரியா?
தெரியல.
அத்தை சிகப்பா இருக்குது, பிரைட்டா இருந்தா நல்லா இருக்கும்.
இப்போதானே வந்த மாதிரி இருக்கு. இது வரைக்கும் இந்த கலரே இல்லாத மாதிரி.
அந்த கிரீனு
பிரைட் நல்ல பிரைட்டா இருந்தா நல்லா இருக்கும்.
கம்மன் நம்ம கொடுக்குற மாதிரி தான் எடுத்து மடிச்சு வச்சிரு, என்ன பண்ணுறது?
ஏன்
அது நல்லா இருக்கு.
அது இது மத்த இங்க மோனா இங்க ஒரு எல்லோ,
துணி பார்த்தாவே தெரியுமா? நம்ம அதெல்லாம் ஸ்டிஃபாக செஞ்சால் மட்டும்தான் இன்னும் சாஃப்டாக இருக்கும்.
ஆ,
மோனா ஒரு ஒரு எல்லோ
மாதிரி
சைனிங்கும் கட்டி கட்டி அது.
இல்ல, பாலிஷ் மாதிரி புதுசா இருக்கான்னு கேக்குறேன்.
மேல. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலருங்க.
ஏய்,
நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ரெட் கலரு. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அந்த மாதிரி சேரீயான்னு பார்க்குறேன்.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும்.
இது ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. ரேவதி கட்டியிருக்காங்க, ரொம்ப புதுசாக இருக்கான்னு பார்க்குறேன்.
நல்ல ஒரு red colour saree. Round design போட்டிருக்குங்க. ரவுண்டில் மயில் டிசைன் மாதிரி போட்டிருக்கு.
ஆ,
ரொம்ப நீட்டாக இருக்குது. ப்ளூ முந்தானி ஜாக்கெட். ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இது கூட நல்லா இருக்கு.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
சேர்ந்த மனசு இந்த கிரீன்ல வந்து வித்தியாசமா இருக்கு.
கலர் அழகா இருக்கு.
ப்ளவுஸ்
இது மாதிரிலாம் வேற பீஸ் இல்லை.
அக்கா அது ஆனா
இல்லை, வேற பீஸ் இல்லையான்னு கேட்குறேன். இது மாதிரி
இல்லக்கா, வேற பீஸ். நீங்க பச்சை எடுத்துட்டீங்களே என்னங்கக்கா?
ரன்னிங் இருக்குது. இது ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
அது
அதே மாடல் தான்.
இல்லை, அவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாவா?
எக்ஸ்ட்ரா ஒன்று இருந்துச்சுங்கக்கா, வேணா நான் பார்க்குறேன் இருங்க.
ஏன் மௌலி, வேறு பொம்மா கூட எடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும்.
இந்த சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
எனக்கு பிடிச்சி ரொம்ப.
வெறும் ஐநூறு plus shipping.
நல்லா தான் மேம் வைங்கம்மா.
Like and subscribe பண்ணாதவங்க லைக் அண்ட்
என்ன கலர்மா blouse?
அம்மா சார் நல்லா
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
பிளைனா?
ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெறும்
யாருக்கு?
இங்க பாரு.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அத்தைக்கா?
ஆ,
ஃபாஸ்ட்டாக லைக்
அத்தை நல்லா கட்ட மாட்டாங்க
அதெல்லாம்
பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப்
பேர்
கட்ட மாட்டேன்.
பண்ணிக்கோங்க.
ஆ, அதான் அத்தை.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இங்க பாரு, ப்ளவுஸ் இது வருது.
மோனா சந்தியா தாதி
என்ன பண்றீங்க? புடவை கலர் நல்லா இருக்குதாம்மா?
எடுத்துக்கிட்டா
நான் பார்த்துக்கிறீங்களா?
ஆ, அதோட எது பிடிச்சிருச்சு?
இதெல்லாம் வந்து எனக்கு எடுபடாம தான்.
உங்கள் அம்மா அடிக்கணும் எண்பதுக்கு மேலே இருக்கு.
ஆ
இல்லைனாக்கா இது வராது.
ஐம்பதுக்கு மேலே இருக்கு.
எல்லாமே வா.
விலை இது எவ்வளோம்மா?
என்னங்க ஐம்பது வருது?
புரியுதா?
சார்ஜருங்க.
டிசைன் திருப்பி காட்டுங்க
எடுப்பா இருக்குது, அது டல்லா இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம்.
அக்கா,
இங்க இருந்தாம எடுத்தவொடனே ஆர்டருங்க.
அக்கா.
நீங்கம்மா எதுக்காம
இல்லை ஆர்டர் இல்லை,
நம்ம எதுமா எனக்கு
எடுத்த
நானே பார்க்கவே இல்லை. அது வாங்க எல்லா சாரியும் பாரு.
கிரீனா?
இதுதானே எட்நூற்றம்பது ரூபா இருந்துச்சுன்னு சார் பார்க்குறேன்.
உடனே நீ சொல்லிடுவியா ரேட்டு?
அதோட அக்கா இல்லை இல்லை அதோட வந்தது. ஏன்னா ப்ராசஸ்
நீங்க
நம்மளாம் வெள்ளையா நான்லாம் ஒத்துக்க மாட்டேன்ப்பா.
பண்ணி ஒட்டுக்கா தானேக்கா வருது அக்கா. ஐநூறுரூபாக்கா இது.
அது சரி.
நம்மளாம் வெள்ளையா இருக்கக்கூடாதுங்கிறது.
ஆ, எடுத்துக்கோ இந்திரா.
எண்ணியாச்சாக்கா?
அண்ணா இன்னொரு டைம் எண்ணணும்ண்ணா, மறுபடியும் தொலையக்கூடாதுன்னு உள்ளே வச்சுட்டாங்க.
எனக்கு ஆனால்
ஆ.
மோனா அப்படியே என்ன பண்ணானா.
நீங்க எல்லாம் கட்டுவீங்க.
ஹலோ,
ஆ அந்த சைட்லலாம் எடுத்து வச்சிருக்காங்க.
கிளம்புறீங்க?
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பட்டு சாரி, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்க.
அரசாலியா?
சூப்பரான ஒரு லுக்ல இருக்கும்.
ஆ.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பாசிப்பயிர் பச்சை கலர் சாரி,
யாரு?
இதுக்கா இந்த புட்டு பிடிச்சிருக்கா?
நல்ல ஒரு பட்டு சாரி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, வீட்டில் வருவாங்க.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். அண்ணே நீ என்றியா? மோனாக்கு டிசைன் தெரியாது. ஆல் செல்ஃபெல்லாம் ஒரு பொட்டிலே இருக்கும் பாரு, இதெல்லாம் ஒரு பொட்டில இருக்கும்.
இது ஐநூறுரூவா.
அதெல்லாம் இல்லை, அது கொண்டா இங்கே கொண்டா.
அது எல்லாமே அவங்க
இது ஐநூறுரூவா வர மாதிரி.
பொட்டியில தான் இருந்துச்சு. இல்லை இல்லை,
இல்லை இல்லை, அது பொட்டி மேலே வச்சிருந்துருப்பாங்க எல்லாருக்கும்.
இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இது நேற்று எனக்கு நல்லா இருக்குடா.
அங்கே அருணாம வீடியோ கால் பண்ணி காமிக்கிறியா?
நான் வாங்கினது அருணமா வீடியோ கால் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க சர்ச் பண்ணிடுவாங்க.
காமிச்சிடு ஒரு வார்த்தை.
அந்த வாரத்தில் இருக்குது பாரு. ஆ தளர்ந்துருச்சு அந்த கவர்.
இல்லை
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலருங்க. சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ கலர் வித் வாடாமல்லி கலர் காம்பினேஷன், வைரஊசி பேட்டர்னில் லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கனால வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
எதுக்கு திடீர்னு மட்டும் எல்லாமே?
முன்னாடி ரேக்கில் போய் படுத்துவா. முன்னாடி அங்கே அடிச்சிருக்கோம்ல, அதுலேயே வந்துடுறேன்.
நானும் இங்கே தான் சாமி நிற்கிறேன். நீங்கள் தான் ஃபோன் பண்ணுறதில்ல, எப்போ பிஸியாக இருப்பீங்க, நாங்களே போவீங்க அப்படின்னு பண்ணுறதில்ல.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனகாமர கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அது ஒன்றும் ஒரு டைமாக ஃபோன் பண்ணியிருக்கணும்.
உங்களுக்கான ஒரு ஆஃபரில் வெறும் ஐநூறுரூவாய்க்கு இந்த சாரீங்க.
ஒரு ஃபோனாக பண்ணிருக்கணும்.
சூப்பராக இருக்குது பாருங்க, நல்ல ஒரு பட்டு சாரீ.
என்னப்பா பண்ணுறது? நீ தான்
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும்.
நீ நானும் தான் ரெண்டு வாரமாக உட்காந்துட்டு
ரொம்ப சூப்பரான ஒரு ராமா கிரீன் கலரில் முந்தானி ப்ளவுஸு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
அனுப்பி விட்டேன்னா
ஃபேட்னா சும்மா லைட்டாக தான் மேம், அது அவ்வளோவா கூட உங்களுக்கு தெரியாது.
நான் அவ்வளோ.
இதுலேயும் ரொம்ப தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நாங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இது சும்மா ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதில் அது கூட இல்லை, சும்மா லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும்.
மேடம் அது பக்கத்தில் என்ன சாமி?
இது எவ்வளோ வச்சிருக்கீங்களா? அது இது எவ்வளோம்மா?
நான் மட்டும்தான். நீங்க
அக்கா இது ஆயிரம் ரூபாய் கலெக்ஷனுங்கக்கா. அதில் வேணால் கலர்ஸ் ஃபஸ்ட்டே காட்டினாங்களேங்க்கா அந்த பாப்பா மெரூன் கலரில் ஒன்று இருந்துச்சுல்ல.
டீ தானா?
நான் ரெண்டு எடுத்தேன்லம்மா.
ஏதோ டீ தானா?
ஐநூறுரூவா எடுத்துக்கிறேன். ஆயிரம் ஏற்கனவே
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லக்ஸரி கலெக்ஷன்லேயே லைட் ஆரஞ்சு கலருங்க.
அது எவ்வளோ?
ரொம்ப ரொம்ப light orange colour with grey colour combination, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்.
இதே ஆடுறாமா?
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்காக ஆஃபரில்.
எல்லாமே ஆடுறோம்.
லைட் கலருங்கனால கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும்.
விலையே இருக்குது. அதான் நான் யாரும் ஆடுறேன்.
வேற கொடுத்துருக்கு எனக்கு.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
எனக்கு கேளுமா.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது அக்கா.
ஆடுறாமா. கண்ணுல வேற பீஸ்னு ஒன்று இல்லையா?
அதில் அதில் இல்லவே இல்லைக்கா
ம்
இந்த ஒண்ணு இல்லையா?
சாரி.
புரியல.
ஆஹா, அது இருந்தால் நாங்களே கொடுத்துருவோங்க்கா. அங்கே அதில் பார்த்து எது
இல்லை, ரெண்டு மூணு கூட காமிச்சிங்களா லைவ்ல? இந்த மாதிரி இதுல
ம்
அதெல்லாம் போயிடுச்சுங்கக்கா. இப்போ இருந்ததே மூணே சாரி, மூணு சாரி புக் பண்ணிட்டாங்க. இருந்தால் நான்
இதெல்லாம் எனக்கு ரொம்ப
ரொம்ப அழகா இருக்கு.
கொடுத்துருவேங்க்கா.
பிடிச்சதுமா.
அக்கா இல்லைங்க்கா, தர முடியாது.
காளான் வாங்கி காளான்
அவங்க பணம் போட்டாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
நான் தான் வந்தோடனே நான் எடுத்து கேட்டுட்டேன்.
காளான்
அதில் இருக்கிறது எல்லாமே புக்கிங். அது கொரியருக்காக எடுத்து வச்சிருக்கேன். இல்லைன்னா நான் தந்துடுவேங்க்கா.
வேறு எதுவும் நல்லா இருக்காது.
விற்கிறதுக்கு தானே வச்சுருக்கேன். இல்லை பீஸ் நானும் பாருங்க,
பெப்பர் காளான் வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும்.
சரி, அதே மாதிரி ரெண்டு மூணு இது காமிச்சிங்க.
சரி, ஆடு கொக்குன்னு போயிருமா. சின்ன பிள்ளை நான் கொக்குன்னு
அதெல்லாம்
அது எல்லாமே புக்
போயிடுவேன்.
இருக்குது.
பண்ணிட்டாங்க.
ஏம்மா வளர பிள்ளை நான் வளர மாட்டேன்.
இல்லைங்க,
சின்ன பிள்ளை கொக்குன்னு போயிடுவேன். ஒன்னே ஒன்று அதை கொடுத்துருமா.
ஐயோ இல்லைங்க, திட்டுவாங்கம்மா, எடுக்க மாட்டாங்க.
வேறெல்லாம் உனக்கு செட் ஆகாது சாமி, அதெல்லாம் இருக்குது.
இப்போ உங்களை மாதிரி வேணும்னு சொல்லி பணம் போட்டாங்க வேற. கேட்டு நான்
காணாம எங்க வச்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
தண்ணி இருக்கணும், அதெல்லாம் நல்லா இருக்காது.
வேலை முடிச்சுட்டுல.
இனிச்சிட்டு இருக்கும் உடம்பு.
பணம் வாங்காத பணம் வாங்காத முன்னாடி சொன்னா பரவாயில்ல, பணம் வாங்கிட்டு சொன்னோம்னா திட்டுவாங்க.
பரவாயில்லையே, இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணா
சூப்பரான பாசி பயிர் பச்சை கலரு, உங்களுக்கு பிங்க் கலர்ல முந்தானி ஜாக்கெட்டுங்க.
எங்க வீட்டுக்காரு
ரொம்ப சூப்பரான ஒரு லுக்ல இருக்கு பாருங்க.
பட்டாணி இருக்கும். பட்டாணி எப்படி இருக்குன்னு தெரியல.
அதுதான் எங்ககிட்ட நாங்கள்
சாரி லுக்கு சூப்பரா இருக்கு.
இல்லையே இல்லப்பா,
வந்திருந்தோம், எங்ககிட்ட காமிச்சிட்டு தான் நீ லைவ் போடுற.
வெறும் ஐநூறு பிளஸ்
அதெல்லாம்
சரி, பிஸியா இருக்கணும்.
ஷிப்பிங்.
நல்லா இருக்காது. இல்லை, பட்டாணி
வேற பார்த்துட்டு வருவோம்ப்பா.
பிளவுஸ் வராதுங்க, பிளவுஸ் இல்ல.
அப்பம்னா கொஞ்சம்
டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இது எந்த மாதிரிக்கா வேணும்
வெறும்
இனிச்ச மாதிரி இருக்கும். அது
உங்களுக்கு?
ஐநூறு பிளஸ் ஷிப்பிங்.
கொஞ்சம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் காரமாக வந்து இனிச்ச மாதிரி வேணாமா.
எனக்கு அதுதான் பிடிச்சி.
அது ஆடுறாமா.
நான் அது கொடுத்தா தான் வருவேன்.
நானே நான்
இல்லைன்னா
அப்போ ஐயோ
வந்தோடனே கேட்டேன் அந்த பொண்ணுகிட்ட, அது ஆர்டருன்ட்டாங்களே, இல்லைன்னா கூட எடுத்துக்கலாம்.
நாங்கப்பா குறுக்கு போகாதீங்கம்மா.
அந்த பக்கம் தெரியும்.
அது கொடுத்தா தான் நான் வருவேன்.
கடையில் இருந்தால் குறுக்கு போனாதான் துணி நிறைய எடுக்க வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
பாவம் கஷ்டப்பட்டு லைவ் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
மோர் குழம்பு வேணாம். மூணு சேர்த்தியா?
ஏன் அப்பதான் கடையில் கூட்டம் இருக்குன்னு அவங்களும் பார்ப்பாங்க.
சரி,
கடவுளே.
ம்.
இதான வந்து என்ன செஞ்சியா? அப்படி எப்படி வேணும்?
கட் பண்ணியிருக்கா?
நீ வா, நான் எந்திரிச்சிக்கிறேம்மா.
எத்தனை நிமிஷம் ஆகும் கட் பண்ணி?
இருபத்தி ஏழு.